Hi my dear peoples and my dear friends, viewers எல்லாருக்கும். இந்த கதை வந்துட்டு ஆல்ரெடி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். சில இந்த இளைய தலைமுறைகளுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதுதான் நான் சொல்ல போகிறேன். ஸோ எப்படின்னா, ஒரு அம்மா வந்துட்டு ஒரு பெரிய மகானை தேடி, துறவின்னு சொல்லிக்கலாம், எனக்கு கேட்கும் வரதெல்லாம் அவர் கொடுக்குறது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க போய் போகிறாங்க. ஸோ போனோன்னா ஒரே அழுகு அவங்க கண்ணில் கண்ணி தார தாரையாக கொட்டுது. அப்போ அதை துறவி பார்த்து கேட்குறாரு, முதல்ல அழுகை நிறுத்துங்க, என்னன்னு சொல்லுங்க, ப்ராப்ளம்னா அது சால்வ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சொல்யூஷன் சால்வ் இருக்கும், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த அம்மா சொல்லிட்டு, இந்த மாதிரி என்னோட பையன் இறந்து போயிட்டான், என்னால் அந்த துக்கத்தை தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லி, திரும்ப நீங்கள் சிறந்த மகான் வேற, என்னோட பிள்ளை வந்துட்டு என்கிட்ட திரும்ப கொடுத்துருங்க, அந்த உயிரை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு தாயோட அன்பு, கருணை, ஏக்கம் எல்லாம் அவருக்கு தெரியுது. ஏன்னா அது இழந்தவர்களுக்கு தான் அது தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை துறவி உணர்ந்துக்கிட்டாரு. ஆனால் எப்படி நம்ம திரும்ப அதை கொடுக்க முடியும் அப்படின்னா, எல்லாத்தையும் எல்லாரும் வந்து வருஷத்துக்கு நிற்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு. சரி போமா, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் நீ செஞ்சுட்டு வந்துட்டேன்னா கண்டிப்பாக உனக்கு வந்துட்டு உன் பையன் திரும்ப கிடைப்பான். அப்படிங்களா சாமி அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த அம்மா வந்துட்டு கேட்குறாங்க. நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, என்னோட உயிரை கொடுத்தாலாவது என் பிள்ளையை நான் வந்துட்டு இந்த உலகத்துல வாழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிறாரு. சிரிச்சுட்டு, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், செய்ய வேண்டாம், ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோ, அந்த கிண்ணத்தை எடுத்துட்டு போயிட்டு எல்லார் வீட்லையும் யார் வீட்டில் சாகாமே இருக்கிறாங்களோ அவங்க வீட்டில் இருந்துட்டு நீ வந்துட்டு சாம்பல் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. யார் வீட்டில் சாகாம இருக்கிறாங்களோ அவங்க வீட்டில் சாம்பல் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு புரியுது. அவங்களுக்கு வந்துட்டு அந்த குழந்தையோட மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அது புரியல. உடனே எல்லார் வீட்டுக்கும் கதவை தட்டி திறந்திருக்கோ என்னவோ அவங்கள்ட்ட எல்லாம் போய் போய் கேட்குறாங்க, உங்கள் வீட்டில் யாராவது இறக்காம இருந்திருக்காங்களா, அதாவது முன்னோர்கள்லாம் கூட இறந்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் கொஞ்சம் ஏதாவது சாம்பல் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்துகிட்டே இருக்காங்க, உயிரோடு இருக்கிறவங்க வீட்டில் தான் அவர் கேட்டுக்காரு. ஸோ எல்லாரும் சொல்றாங்க, இல்லைங்க எங்கள் வீட்டில் எல்லாரும் தாத்தா பாட்டி அவங்க இவங்க எல்லாமே இறந்துட்டாங்க, அதனால இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. எல்லா இடத்துலையும் அந்த அம்மா அலைஞ்சு திரிஞ்சு ஊஞ்சு வருது. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அசந்து போய் அந்த துறவிட்டு வருது.